அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2/8/2025 இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய சூரிய கிரகணம் நிகழப்போகுது. உலகமே 6 நிமிடம் இருளில் மூழ்க போகுது. அதுக்கு நம்ம என்ன பரிகாரம் சாமி செய்யணும், எந்த ராசிக்காரங்க என்ன பரிகாரம் செய்யணும்னு இன்று காலையிலிருந்து நிறைய சகோதர சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் பரிகாரம் கேட்டுட்டு இருக்கீங்க. அதை பற்றிய ஒரு விளக்கத்தை இந்த ஆடியோவில் தந்து விடுகின்றேன். ஆடியோவை கேட்டு உங்களுக்கு தெரிந்த ஒரு 10 பேருக்காவது இந்த ஆடியோ பகிர்ந்துக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இது ஒரு அவசர செய்தி. அன்பு சொந்தங்களே, செய்தியை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு தகவல். வரலட்சுமி மூலிகை கலச செட்டு எங்களிடம் பதிவு செய்கிறவங்க வருகின்ற 5ஆம் தேதி மாலை 6 மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வருடம் 8ஆம் தேதி வரலட்சுமி பூஜை செய்யணும். வரலட்சுமி தாய்க்கு மூலிகை கலசம் கட்டி பூஜை பண்ணணும். சகல செல்வத்துடன் வாழக்கூடிய அனைத்து யோகத்தையும் அம்மா அருள்வாங்கன்னு ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோ இது வரைக்கும் நீங்கள் கேட்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வருடம் எங்களிடம் வரலட்சுமி கலச செட்டு வாங்குற அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய அந்த அன்னைக்கு 11 லக்ஷ்மி தாந்திரிகங்கள் சொல்லித்தர போகிறேன். எந்த கட்டணமும் கிடையாது. இந்த மூலிகை கலச செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரலட்சுமி கலசம்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அதனுடைய விலை விவரங்கள் தரேன். 5ஆம் தேதி மாலை 6 மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். 2/8/2025 6 நிமிடம் உலகமே மூழ்கும் அந்த மிகப்பெரிய சூரிய கிரகணம் நடக்குமா என்றால் நடக்காது. அப்படி ஒரு கிரகணம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு நடக்காது என்று நமது விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளார்கள். பஞ்சாங்கத்தின் குறிப்புகளிலும் அப்படிதான் இருக்கின்றது. எனவே ஆகஸ்ட் 2ஆம் தேதி சூரிய கிரகணம், அந்த பரிகாரம் பண்ணணும், இந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு யார் எதை சொன்னாலும் நம்ப வேண்டாம். இதனுடைய உண்மையான தேதி 2/8/2027, அதாவது 2027ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி தான் அந்த அபூர்வ நூற்றாண்டின் கிரகணம் என்று அழைக்கப்படக்கூடிய மிக நீளமான சூரிய கிரகணம் நடைபெற உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே அன்பு கூர்ந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி கிரகணம் என்று யாரும் பயப்பட வேண்டாம், எந்த பரிகாரமும் செய்ய வேண்டாம், எந்த விதமான முன்னேற்பாடுகளையும் செய்ய வேண்டாம் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இது நமது விஞ்ஞானிகளின் அறிவிப்பு. இதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இந்த ஆடியோ பதிவு செய்துள்ளேன். அன்பு சொந்தங்களே, ஒவ்வொரு வருடமும் விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் ஒரு புதிய வித்தையை வாட்ஸ்அப் மூலமாக கற்றுத்தருவது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடத்தினுடைய விநாயகர் சதுர்த்தி அன்று வாட்ஸ்அப் மூலமாக ஒரு குழு அமைத்து எந்தவித பூஜையும் இல்லாமல், எந்தவித மந்திரமும் இல்லாமல், எந்தவித விரதமும் இல்லாமல் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் பரிபூர்ணமான சக்தியை, அருளை பெற 16 தந்திர எந்திர வித்தைகளை சொல்லித்தரப்போகின்றேன். இதை பற்றி விளக்கம் தேவையான என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதியின் தகவல் கொடுங்க, அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.